அதே போல நடிகர் சங்கத்திற்கும் என் அன்பான வேண்டுகோள், அன்று நடந்தது என்னவென்று வந்து சரியா சொல்லணும்னாக்க, நான் கூவத்தூருக்கு போயிருந்தேன். அங்க நடந்த சம்பவத்துல சொன்ன ஒரு இந்த வெங்கடாஜலம் எம்எல்ஏ என்ன சொன்னார்னா, அழகான பொண்ணு வேணும் தான் சொன்னாரே ஒழிய இந்த மாதிரி வந்து நான் சப்ஜெக்ட் நான் பேசல. இதை திரிச்சு போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தயவுசெய்து வந்து நடிகர் இயக்குனர் வந்து சேரன் அண்ணனுக்கும் தெரியும் நினைக்கிறதுல இதுல தவறா சித்தரிக்கிறது வந்து எந்த இடத்துலையுமே இல்லை. அதே போல வந்து ஊடகத்துல வந்து ட்விட்டர் அதெல்லாம் போடுறாங்க. என்ன கட்சி விட்டு நீக்கினதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் போனதை மட்டும்தான் சொன்னேன், இவர் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதுல வந்து சில ஊடகங்கள் தவறா போட்டதை தயவு செய்து வந்து இதை நீங்க உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்க சேரன் அண்ணன் வந்து ரொம்ப திறமையான சீனியர். நீங்க நீங்க தயவுசெய்து இதை வந்து நீங்க பரிசீலனை பண்ணு. நீங்க நீங்க பேசுனதை நான் கேட்டேன். அதே மாதிரி கலை கூட பேசியிருந்தார், கட்சி விட்டு நீக்கணும் ஜீரோன்னு சொல்லியிருக்காரு. நான் ஜீரோ கூட இருக்கலாம், ஆனா பக்கத்துல ஒண்ணு போட்டவன் நான் தான். அதுக்காக வந்து ஒண்ணு போட்டா பத்தாயிடும். அதுக்காக நீங்களும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க. நான் பேசுனது என்னன்னு தீர விசாரிக்கணும். நான் கட்சியை விட்டு நீ நீக்கினதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாக்க, எனக்கு பணம் தரணுங்கிற நோக்கத்துக்கு தான் பெட்டிஷன் கொடுக்குறேன் முன்னாள் முதலமைச்சர்கிட்ட. அந்த முதலமைச்சர் விசாரிக்கலைங்கிறத என்னுடைய பேட்டி ஆரம்பம். இதுக்கு அது எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. தயவு கூர்ந்து வந்து இதை நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து பரிசீலிக்கணும். சில பேசுனாங்க, எனக்கு கலை கூட பேசினா தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு. என் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த பெண்ணை யாருன்னு தெரியாது, நடிகர் யாருன்னு யாருன்னு தெரியாது. இந்த வெங்கடாஜலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசுனது மாதிரின்னு சொன்னாரே ஒழிய இந்த பொண்ணை இல்லை. அது முத வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. நான் அந்த வார்த்தையை பேச விடுற அளவுக்கு நான் ஒரு தகுதியானவன் இல்லை. அதுக்காக போயிட்டு நீங்க வந்து ஒரு அசாதாரணமான வார்த்தையெல்லாம் தயவுசெய்து வேண்டாம். அதே மாதிரி விஷால் அண்ணன் நடிகர் சங்கத்துக்கு நான் வேண்டுகோளை கொடுக்குறேன். நான் நான் பேசின வார்த்தை நீங்க சரியா வந்து ரிப்பீட் பண்ணி பாருங்க. அதை இதை வந்து ஒரு சில தொலைக்காட்சி வந்து தவறா போடுறாங்க. தயவுசெய்து வந்து நீங்க பார்த்துட்டு பண்ணுங்க. நானும் வந்து இப்ப ஒரு கழக நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறது உண்மைதான். அதுக்காக வந்து நானும் வந்து தடை கேட்டு மனு கொடுத்துருக்குறேன். தயவுசெய்து வந்து இதை நீங்க ப இந்த தொலைக்காட்சி மூலயமா உங்களுக்கு நான் இதை தெரிவிச்சுக்கிறேன்.